முருகாசரணம். இருவினை யஞ்ச என்று துவங்கும் திருப்பந்தனை நல்லூர் திருப்புகழ். திருப்பந்தனை நல்லூர் என்ற இந்த திருத்தலம் கும்பகோணத்திற்கு அருகிலுள்ள திருவிடை மருதூர் ரயில் நிலையத்திற்கு வடகிழக்கில் எட்டு மைல் தொலைவில் உள்ளது. நமது முற்பிறவியில் அல்லது இப்பிறவியில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த வினைகளெல்லாம் நீங்குவதற்கு ஓத வேண்டிய திருப்புகழ் இது. பிறவிக்கு வினை காரணம். அவ்வினை அற்றால் அன்றி பிறவி அறாது என்பது தெளிவு. வினை போகமே ஒரு தேகம் கண்டாய், வினைதான் ஒழிந்தால் தினைப்போது அளவு நில்லாது கண்டாய். சிவன் பாதம் நினை, நினைப்போரை மேவு, நினையாரை நீங்கி நெறியின் நிற்றால் உனைப்போல ஒருவர் உண்டோ மனமே உனக்கு உற்றவரே என்பார் பட்டினத்தார். அருணகிரிநாதர் சொல்கின்றார், நல்வினை தீவினை என்ற இரண்டு வினைகளும் அஞ்சி அகலவும், ஆணவம் மாயை கன்மம் என்ற மூன்று மலங்களும் மங்கி அழியவும், அஞ்ஞான இருளுடன் கூடிய பிறவி நோய் தொலையவும், தேவரீர் மயில் வாகனத்தின் மீது ஏறி சிறந்த திருவருளுடன் கூடிய அன்புரைகளை கூறி கடப்ப மலரின் உள் இருந்து வண்டுகள் இனிது பாடவும், யானை முகமுடைய விநாயகமூர்த்தி எனது தம்பி முருகபிரான் என்று கூறவும், தேவர்கள் களிப்புடன் கற்பக மலரை சிந்தவும், அடியேன் முன்பாக பன்னிரு கண்களில் இருந்து கருணை மழை பொழிந்தும் ஆறு திருமுகங்களும் மலர்ந்தும் விரைவாக நடனம் செய்து கொண்டு வந்து அருள் புரிவீராக. மூன்று புறங்களும் எரிந்து அழியவும், மன்மதனுடைய உடம்பு எரிந்து அழியவும், ஒளியுடன் கூடிய நகை செய்தவரும், இடப வாகனத்தின் மீது எழுந்தருள்பவரும், மங்களம் உடையவரும், ஆகாயம் போல எங்கும் பற்றற்று விளங்குபவரும், அழகிய கண்களில் கருணை கொடி கொண்டு உறைய உலகமெல்லாம் உய்தல் பொருட்டு திருநடனம் புரிபவரும், எம்மையெல்லாம் பெற்ற தலைவியாகிய உமாதேவியை இடப்பாகத்தில் வைத்திருப்பவரும், மழுவை கையில் ஏந்திய எமது தந்தையும் திருவண்ணாமலையில் மகிழ்ச்சியுடன் குரமகளாகிய வள்ளியம்மையாருடன் கூடி இன்புற்று வாழ்கின்ற பெருமையில் சிறந்தவரே. முருகாசரணம். English translation of இருவினை அஞ்ச மலவகை மங்க திருப்புகழ். This is the Thiruppugazh sung at Thiruppandanai Nallur.
In this Tiruppugazh, Arunagirinathar praised Murugan to relieve him from all the karmas which he has done in the previous birth and the present birth. He says, Muruga, scaring away both my karmas, good deeds and the bad deeds, driving all my faults and defects out of the sight, and making my ignorance and diseases disappear. You must come riding on your peacock, speaking all graceful and kind words to me. Beetles will hum around your kadappa flowers, seeking the life-sustaining nectar. Elephant-faced Ganapati will call you fondly, O my younger brother Muruga. Devas in heaven will happily shower flowers, and you must appear before me, pouring your grace over me and with a bright smile, Muruga. You should appear to me as fast as you can in your dancing pose. Tripuram was burned down, and also was the Manmadha, the love god's body. By a smile from Sivan, the one who mounts the bull and the one who appears as a cosmic light, he dances gracefully. He also takes Mother Goddess on the left side of his body. In one arm, he carries Maru, and our Father Sivan, the spotless one, is thrilled about you, his master. At the mount of Tiruvannamalai, Valli, the damsel of Kuravas, is happy because she shares her happiness with you, O the Great One.